Welcome to K M V S Meterval Farms. Hi friends, நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்மில் சேலுக்காக வீடியோ போட்டிருந்தோம். இதுக்கு முன்னே நம்ம ஃபாலோவர்ஸ் தெரியும். ஒரு ஆறு ஒம்பது பட்டா சேலுக்குன்னு போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பட்டா சேல் ஆகிடுச்சு. ரெண்டு கீரி பட்டாவும் ரெண்டு செங்கீரியும் ரெண்டு காகப்பட்டா, நாலு பட்டா சேல் ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் காட்டுறேன் எந்தெந்த பட்டா சேல் ஆச்சுன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காகப்பட்டா வால் லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டா வந்து நான் ப்ரீடிங்காக வச்சுருந்தேன். இப்போ இதுவும் சேல் பண்ணலான்ற ஒரு இதில் இருக்கேன். இது யாருக்காவது வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள். இந்த காகப்பட்டாவும் இது கூடவே இன்னொன்று சேம் சேம் பிளட்டு ஒரே இதில் ரெண்டு சிக்காச்சு. இந்த பட்டாவும் இன்னொரு பட்டாவும் அதுவும் சேலுக்காக இருக்குது. பாருங்க, அந்த செங்கீரி சேல் ஆகிடுச்சு. சேல் ஆகி நம்ம கோயம்புத்தூர் நண்பருக்கு சேல் பண்ணியாச்சு. அவங்க இப்போ இடமும் போயாச்சு. இந்த செங்கீரி பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காகப்பட்டா வந்து நெக்ஸ்ட்டு இது வந்து காகப்பட்டா ரெண்டுமே சேலுக்காக போட்டிருக்கேன். யாருக்காவது விருப்பம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அப்புறம் இந்த சைடு திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துக்கு ஆல்ரெடி அனுப்பியாச்சு. இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு புக் ஆனது. உங்களுக்கு சொன்னோம் பார்த்திங்களா, ஒரு காகப்பட்டா ஒரு செ ரெண்டு செங்கீரின்ட்டு. அது வந்து இப்போ இந்த காகப்பட்டா மீட்டர் வால் காகப்பட்டா வந்து இது பேக் பண்ணி அனுப்புகிற வீடியோ. பார்த்திங்கன்னா வால் இப்போ தான் அது எதுக்குன்னா எது காட்டுறோன்னா வால் உடையாமல் இருக்கிறதுக்காக அந்த வாலை கட்டி காலையும் கட்டி ஒரு அட்டைப்பொட்டியில் வச்சு அனுப்ப அனுப்புகிறோம். பாருங்கள், இந்த காகப்பட்டா கட்டியாச்சு. இதுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் தான் இருக்கும். இப்போ தான் அது பட்டா ஸ்டேஜ். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ப அட்டைப்பொட்டியில் அந்த காகப்பட்டா வச்சு வச்சுட்டு அது கூட இன்னொரு பிளாக் ஃபீமேல் ஒன்று இருக்குது, கருப்பு. அவர் அந்த நண்பர் கேட்டார், கோயம்புத்தூர் நண்பர் வந்து அடைக்கோழியாக பார்த்து வேணும் அப்படின்ட்டு. இந்த காக பட்டாவோட அந்த பிளாக் கருப்பு கலர் கோழி இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் இது, அது வந்து என்கிட்ட ஒரு எட்டு முட்டையாட்டம் இருக்குது. அது வந்து நான் மற்ற கோழியை அடை வச்சிக்கினேன். அப்புறம் அந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு அடைக்கோழியாக வேணும்னாரு. சரி, அவர் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணதுனால அவருக்கு அந்த அடைக்கோழி பேக் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு செங்கீரி, இது ஒரு செங்கீரி, அதுக்கப்புறம் இது கூடவே இன்னொரு ஒரு செங்கீரி. மொத்தம் அவருக்கு பார்த்திங்கன்னா மூணு பட்டா ஒரு ஃபீமேல். கொஞ்சம் காஸ்ட்லி கம்மியாக தான் கொடுத்துருக்கு. ஏன்னா மூணு பட்டா ஒரு ஃபீமேல் வந்து கா பார்த்திங்கன்னா டென் கேன்ற ரேஞ்சில் தான் கொடுத்துச்சு. ஒரு பட்டா மூ மூணு ரூபான்ற ரேஞ்சிலையும் ஒரு ஃபீமேல் ஒரு இவ்வளோ இது பண்ணதுனால அவருக்கு ஒரு தௌசண்ட்ன்ற ரேஞ்சில் தான் கொடுத்துருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ சேஃப்டியாக எப்படி பேக் பண்ணுறாங்க பண்ணி எவ்வளோ சேஃப்டியாக அவர்கிட்ட போகிற வரைக்குமே நம்ம எவ்வளோ சேஃப்டியாக அனுப்புகிறோம். அவர்கிட்ட போய் சேர்ந்த உடனே அந்த அவரோட ரிப்ளை ஒன்று வீடியோவும் நமக்கு அனுப்புவார். அதை நான் உங்களுக்கு வர்ற வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த பட்டா எவ்வளோ சேஃப்டி சேஃப்டியாக இது பண்ணியிருக்கு பாருங்கள். நல்லா டபுள் பாடியில் இருக்கிற பட்டா இது.
இது பார்த்திங்கன்னா எட்டு மாதத்துலேயே எனக்கு ஒரு மூன்றுக்கும் மூணு கிலோவுக்கு மேலே வந்துருச்சு. இந்த ஒரு செங்கீரி இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சி ஒரு எட்டு மாதம் ஆகுது. எட்டு மாதத்தில் இப்போ வால் உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டி தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு வால் ரெண்டு வால் தான் நல்லா லென்த்தாக தெரியும். வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அது வந்து இன்னொரு டைம் நெக்ஸ்ட்டு கொட்டி முளையும் போது தான் உங்களுக்கு அந்த ஒரு குருத்தில் வரும்போது தான் தெரியும் வால் எப்படி வருதுன்ட்டு. இப்போ அது ஃபஸ்ட் வால்ன்றதுனால உங்களுக்கு தெரியாது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கட்டுத்தரை போட்டு இதுக்கு நல்லா ஒரு மணல் கொட்டி நல்லா ப்ரீ இதுக்காக ப்ரீ இந்த ஃபீமேலுக்கு ப்ரீடிங் போகாத கட்டுத்தரை போட்டோம்னா நமக்கு ந- நம்ம கெஸ் பண்ணுற வால் கண்டிப்பாக வரும். ஏன்னா இதோட அப்பா வந்து என்கிட்ட ஒரு மீட்டருக்கு குறையாமல் இருந்தது வால். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். யாராவது ப்ரீ கட்டுத்தரை போடணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து அதை இது பண்ணலாம். அந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா முட்டை விடுறதுனால எல்லாம் வாலெல்லாம் கொட்டி போச்சு. வால் கொட்டி அவருக்கு அடைக்கோழி இது ப வேணுன்றதுனால தான் நான் அவர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணார், எனக்கு அது வேண்டும், ஏதாவது ஒரு அடைக்கோழி வேணும், என்கிட்ட ஆல்ரெடி ஒரு பெருவடை கோழியில் முட்டை இருக்குது, அதுக்காக வைக்கணும் அப்படின்றதுனால இந்த ஃபீமேல் ரொம்ப வேறு இது பண்ணி கேட்டார். நான் கொடுக்க முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தேன். சரி அவர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால கொடுக்க வேண்டியதாக போச்சு. இது பார்த்திங்கன்னா எதுக்காக நம்ம காலில் துணி கட்டுறோன்னா, போகும்போது ஒரு ஒன் ஒரு ஒரு கோழியோட ஒரு கோழி சண்டை போடக்கூடாது, ஒரு கோழி மேலே இன்னொரு கோழி இதாகாதுன்றதுனால காலில் வந்து ஒரு துணி கயிறு தான். எப்படின்னா அது அடிபடாமல் இருக்கணும், சேஃப்டியாக போய் இதாகிற வரைக்கும் இது சே கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக லைட்டாக துணி தான் கட்டுறோம். ரொம்ப இறுக்கியெல்லாம் கட்டக்கூடாது. கோழிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கால் இறுக்கியோ இல்லை ரெக்கையை இறுக்கியோ கட்டக்கூடாது. நல்ல இடை இடைவெளியோட ஒரு பெரிய அட்டைப்பொட்டியை வாங்கி அதில் அட்டை அட்டைப்பொட்டியில் நாலு சைடும் அந்த மூச்சு விடுற மாதிரி கேப் இருக்கணும். ஏன்னா இங்கேருந்து நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஆகும். அவங்கக்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் நமக்கு சேஃப்டியாக இருக்கணும். ஏன்னா இது ஒரு வாயிலா ஜீவன், புரிஞ்சுங்களா? அதனால் நம்ம அந்தளவுக்கு சேஃப்டியாக எந்த அளவுக்கு அனுப்பணும். ஏன்னா அவங்க வளர்க்குறவங்க நம்மளை நம்பி ஒரு கஸ்டமர் நமக்காக நம்ம ஒரு ம நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம பைசா போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் அது நம்மளுடைய இதாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு சேதாரம்னாலும் எதுனாலும் அதுக்கு நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால் இதெல்லாம் பேக் பண்ணி அப்புறம் அங்கேருந்து நம்ம லோடு வண்டி போச்சு. அந்த லோடு வண்டியில் வச்சு வர்றோம். உங்களுக்கு அதை வைக்கும்போது அந்த வண்டியோட ஃபோட்டோ உங்களுக்கு எப்படி இதில் ஆட் பண்ணியிருக்கேன், இப்போ வர்ற இதில் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பட்டா வந்து அவருக்கு வந்து ஒரு காகமும் ஒரு கா ஃபீமேலும் தான் அவருக்கு. அவரோட நண்பருக்கு வந்து ரெண்டு செங்கீரி அவருக்கு வேணும்னு கேட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது செங்கீரி. மொத்தம் அவருக்கு ரெண்டு செங்கீரி, ஒரு காக ப ஒரு காகப்பட்டா, அப்புறம் ஒரு கருப்பில் ஒரு ஃபீமேல் ஒன்று. ஏன்னா என்கிட்ட அது அவருக்கு வேணுன்றதுனால தான் அது கொடுத்தேன். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு காக பட்டா இருக்குது, உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதோட ஃபோட்டோ நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவும் பாருங்கள். வால் பார்த்திங்கன்னா குறையாம எனக்கு வந்து ஒரு பத்து மாதம் தான் நான் கட்டுத்தரை போடலை. கட்டுத்தரை போடாமையே எனக்கு ரெண்டு அடி வால் கிடச்சிருக்கு. ஒரு பட்டாக்கு வந்து நல்லா இப்போ வால் இருக்குது. இன்னொரு பட்டா வந்து வால் கொட்டி இருக்குது. அது உங்களுக்கு தெரியாது இப்போது. ஏன்னா இப்போ தான் வால் கொட்டி முளையிறதுனால எல்லாம் குருத்தில் இருக்குது. குருத்தில் இருக்கும்போது அதோட இது எப்படின்னு தெரியாது. நல்லா வால் ஃபினிஷிங் வரும்போது தான் அதோட குவாலிட்டி எப்படி, அதோட இது எப்படின்னு தெரியும். ஏன்னா ரெண்டும் ஒரே லைனேஜில் வந்து ஒரே பேட்சில் ஆன ப பட்டாங்க தான் ரெண்டுமே. இதுக்கு முன்னே நம்ம ஃபாலோவர் தெரியும், ரெண்டு பட்டா ஒரே மாதிரி இதில் போட்டிருப்பேன். காகப்பட்டா ரெண்டுமே சின்ன சின்ன சிக்காக இருக்கும்போது அது ரெண்டுமே தான் இது இப்போ இருக்கிறது வீடியோவில் போடுறதும். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் சொல்கிறாங்க இது வால் சரியில்லை ஏல் சரியில்லைன்ட்டு. சப்போஸ் நீங்கள் யாராவது தேவைப்பட்டால் அதை எடுத்து அதை நீங்கள் ப்ரீடிங் இதுக்காக கட்டுத்தர போட்டு பாருங்கள். இப்போ இந்த பட்டா வந்து இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த காகப்பட்டா ஒன்று. அதுக்கப்புறம் இது வந்து நான் ப்ரீடிங்காக இப்போ ப்ரீடிங் போட்டிருக்கேன். ஒரு இப்போ நாலு கோழியில் ப சிக்காயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இது வந்து அவங்க ஒரு கோயம்புத்தூர் நண்பர் வீட்டுக்கு போய் சேர்ந்தோடனே அவர் பேக் பிரித்து நல்லபடியாக போய் சேர்ந்தாச்சு. ஏன்னா ஆட்டோ லோடு வண்டியில் வந்து ஒரு ரெண்டு அட்டைப்பொட்டி போக முடியாதுன்றதுனால ஒரே அட்டைப்பொட்டியில் மூணு சேவல் ஒரு ஃபீமேல் வச்சோம். எனக்கே பயமாக தான் இருந்தது. ஏன்னா நான் முத முறையாக இந்தளவுக்கு வெயிட்டாக இருக்கிறது ஒன்று ஒன்று ஒரு ஒரு பட்டாவும் மூணு கிலோவுக்கு மேலே இருந்தது. அந்த பட்டாவை மூணையும் ஒன்றுத்தில் ஒரு ஃபீமேலை வச்சதுனால ஏதாவது ஆகிடுன்ற ஒரு பயத்தில் தான் இருந்தது. பரவாயில்ல, நம்ம லக்கு, நான் இப்போ கோயம்புத்தூர் வரைக்கும் நல்லபடியாக போய் சேர்ந்துருச்சு. போனதுமே நம்ம கஸ்டமர் இப்போ ஃபாலோவர் பார்த்திங்கன்னா நமக்கு அன்பாக்ஸ் பண்ணி பட்டா எப்படி இருக்குது, சேம் பட்டா தானா அப்படின்ட்டு எல்லாம் நம்ம வீடியோ எடுத்துன்னு போனாங்க, நல்லா ஆக்டிவாக இருக்கா அப்படின்ட்டு. அப்புறம் அவருக்கு நல்லா ஃபு ஃபுல்ஃபில்லாக இருந்தது. நான் கேட்ட மாதிரி எதிர்பார்த்த மாதிரி எனக்கு இருக்குது, பட்டாவும் இருக்குது. நான் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தது, ஆனால் நேரில் பார்க்கும்போது அதை விட நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது அப்படின்ட்டு அவரே அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ உங்களுக்கு தெரியும். வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எப்படி அன்பாக்ஸ் பண்ணி எப்படி வச்சுருக்காருன்ட்டு. நல்லா ஆக்டிவாக நல்லா பெருவெட்டில் இருக்குது அந்த பட்டா, இந்த காகப்பட்டா வந்து. இதெல்லாம் ஒன்று ஒன் இயருக்கு மேலே ஆச்சுன்னா டபுள் பாடியில் வரும். நல்லா ஹைட்டு வெயிட்டு நான் உச்சி பூவில் இருந்தது அந்த பட்டா. இது எப்படின்னாக்கா இந்த பட்டா வந்து ஒரு ஃபீமேலுக்கு ஒரே ஒரு பட்டா தான், ஒரே சிக்காச்சு. அந்த சிக்கு ஒன்று மட்டுமே இது நல்லா தனியாக வளர்ந்ததுனால நல்லா ஹைட்டு வெயிட்டோடு வளர்ந்தது. இப்போ பத்து சிக்கு ஒரு கோழியில் வளர்க்குறதும் ஒரு சிக்கு ஒரு கோழியில் இருக்கிறதும் அது வளர்ச்சியும் தனி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செங்கீரியும் உங்களுக்கு வீடியோவில் தெரியும். செங்கீரி ரெண்டுமே அவர்கிட்ட இடம் போய் சேர்ந்தாச்சு. ஃபீமேல் பார்த்திங்கன்னா இப்போது அவர்கிட்ட போயிட்டு என்ன ஒரு ஒரு முட்டை ரெண்டு முட்டை அவ்வளோதான் வைக்கும். அதுக்கப்புறம் அடை உட்காந்துரும். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு எட்டு முட்டை போல் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மீட்டர் வளர்ச்சி ஃபீமேல்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து இல்லை ஒரு பன்னெண்டு அவ்வளோதான் வைக்கும். அதுக்கு மேலே வைக்காது. ஏன்னா சிறுவிடை வைக்கும். இருபது இருபத்தி ரெண்டு முட்டைனாலும் சிறுவிடை முட்டை வைக்கும். பெருவிடையாக இருக்கட்டும் மீட்டர் வாலாக இருக்கட்டும் ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு முட்டை இவ்வளோ இதுக்குள்ளே தான் விடும். அதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நம்ம பட்டா போடுற பட்டா இருக்கிற அந்த ஒரு குவாலிட்டி அந்த ஒரு இதுதான் நம்ம ஃபீமேலுக்கு போ போட்டாலும் அந்த ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இந்த பட்டாவோட அப்பா பார்த்தீங்கன்னா என்கிட்ட இப்போ ஒரு ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இருக்குது. எந்த ஒரு ஃபீமேல் போட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுக்கு ரிசல்ட் கிடைக்குது. பத்து முட்டை வச்சோன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு இப்போ ஒன்பது குஞ்சுக்காவது கிடைக்கும். அந்தளவுக்கு ரிசல்ட்டு வந்ததுனால அவங்க அவங்களுக்கு சரி எனக்கு டபுள் பாடியில் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான் நான் சரி நாம் எடுத்தது வந்து ஒரு பட்டா ஒரு சிக்கு எடுத்தோம்னா பேர் ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுத்துகிட்டு வரோம். நாம் அந்த ரேட்டுக்கு நம்ம விற்கல. ஏன்னா நாம் ஒரு அழகுக்காக வளர்த்தோம். சரி, அதே ஒரு அழகுக்காக மற்ற ஃபா ஃபாலோவர்ஸும் வளர்க்கட்டும் அப்படின்றனால நான் ஒரு ஒன்பது மாத பட்டாவே உங்களுக்கு ஒரு ஒரு பட்டா மூவாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறேன். ஆனால் நான் வாங்கினது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை மாதத்துக்கு ஒரு சிக்கு வந்து நான் பேர் ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு வந்தேன். அதே இதில் நான் இப்போ ஒன்பது மாதம் இது ப பட்டாவும் ஒரு ஃபீமேலுமே நான் பேர் ஃபைவ் தௌசண்ட் தான் கொடுக்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் இதை வச்சு நம்ம என்னத்தை இது பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதை வச்சு யாரும் கோடீஸ்வரன் ஆனதில்லை. என்னது ஒரு ச அழகுக்காக இதுக்கு ஒரு வளர்க்கணுன்ற ஒரு ஆசைக்காக தான் வளர்க்குறாங்க. அந்த ஆசையை ஏன் நமக்கு எடுக்கணும்? இப்போ அதிக காஸ்ட் கொடுத்து அதிக இது பண்ணி ப்ரைஸ் கொடுத்து வாங்கி அது நல்லதில்லை. சரி, வளர்க்குறவங்க நம்ம ஒரு மனசு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பட்டா சேலுக்காக இருக்குது. இந்த காகப்பட்டாவும் ரெண்டு காகப்பட்டா. இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு மாதம் ஆகுது. இன்னொன்று அதனால சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஃபார்முக்காக நிப்பாட்டியிருக்கோம் நெக்ஸ்ட்டு ப்ரீடிங்காக. அது இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது இந்த பட்டா வந்து இன்னும் வால் கொட்டி முளையில, கொட்டி முளைஞ்சா நல்லா லென்த்தில் வரும். ஸோ இந்த பட்டா யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குற நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த பட்டா நம்ம ப்ரீடிங்காக வச்சுருக்கோம். சிக்ஸ் வேணால் புக்கிங் பண்ணலாம்.